Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். லாஸ்ட் வீடியோ இந்தியாவிலிருந்து சவுதி வந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அதில் வந்து வீட்டை வந்து ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னு முடிச்சிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ லக்கேஜ் எல்லாம் வீட்டில் கொண்டு வந்து வச்சாச்சு. வீட்டுக்குள்ளே வரும்போதே பார்த்துருப்பீங்க, பவுட்ரு மாதிரி அங்கங்கே தூவி இருந்துச்சு இல்லையா? அது வந்துட்டு நான் இந்த சவுதி கல்ஃபை பொறுத்தாலே வந்து அந்த குட்டி குட்டி காக்ரோச் வந்துடும் இல்லையா, அதுக்காக வந்து மருந்து போட்டுட்டு போயிருந்தேன். வந்த கையோட கட்டிலில் எங்கள் எல்லாரையும் உட்கார வச்சுட்டு இந்த க்ளீனிங் ஒர்க்கு தான் நடந்துச்சு. க்ளீனிங் பண்ணி முடிச்சுட்டு அதோட வந்துட்டு நல்லபடியாக தூங்கி எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சதுக்கப்புறம் இது வந்து மறுநாள் மறுநாள் வந்துட்டு பார்த்திங்கன்னா லக்கேஜ் எல்லாம் பிரித்து பார்த்தோம். ஸோ எது எது என்னென்ன நிலவரத்தில் இருக்குது அப்படின்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே வந்து எப்படி பேக் பண்ணாங்களோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸ்வீட் ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் சிப்ஸு அது இது அப்படி எப்படி எப்படி எப்படிலாம் வச்சுருந்தோமோ அப்படி எப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இது நெக்ஸ்ட்டு டே ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு மறுநாள் ஸ்கூல் வந்து போகிற மாதிரி இருந்துச்சு பசங்க. ஏன்னா ஆல்ரெடி ஃபிஃப்டீன் டேஸ் மாதிரி ஸ்கூல் லீவ் போட்டாங்க. அதனால வந்துட்டு ஒரு நாள் தான் லீவ் எடுத்தாங்க. மறுநாளே வந்து ஸ்கூலுக்கு கிளப்புற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கிளப்பியாச்சு. இன்றைக்கி வந்துட்டு ஸ்கூல் பஸ் வந்துட்டு நிற்குமா நிற்காதா அப்படின்னு ஒரு டவுட்டு. சரி இன்றைக்கி நானே கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்ட்டு ஹபி கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாங்க. வீடெல்லாம் வந்து கொஞ்சம் கச்சமச்சான்னு தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் தான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணணும். அண்ட் வந்துட்டு நான் அந்த பூச்சி மருந்து போட்டுட்டு கிளம்பியிருந்தேன் அப்படின்ட்டு சொன்னேன் இல்லையா, அது வந்துட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஒரு பூச்சி கூட இல்லாமல் எல்லா பூச்சியுமே வந்து செத்து போயிடுச்சு. அண்ட் வந்துட்டு வீடே வந்து ப்ளைனாக நீட்டாக இருந்துச்சு. நான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் க்ளீனிங் வேலை வந்துட்டு இருந்துச்சு தான். அது வந்துட்டு நாங்கள் வந்து அப்போ ரேண்டமாக க்ளீன் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணணும். அன்றைக்கி கிளம்புற அவசரத்தில் அது என்ன போட்டோம் அப்படின்ட்டு காட்டுறதுக்கு இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு உங்கள் யாருக்காச்சும் வேணும்னா கேளுங்க. நெக்ஸ்ட்டு விலாகில் நான் அதை எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்ஸோடு கொடுக்குறேன். ஏன்னா கல்ஃபில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட வந்து ஒன்றுமே வெஜ்ஜிஸ் எதுவுமே இல்லை. சரி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கொஞ்சோண்டு லோக்கலில் மட்டும் வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க.
சரி, இன்றைக்கி டே வந்துட்டு எப்படியாவது சமாளிச்சிடலாம் அப்படின்ட்டு நான் வந்துட்டு இந்த வத்தல் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி காலையில் குட்டீஸுமே வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டதோடு தான் கிளம்பியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு லஞ்ச் எதுவுமே நான் பண்ணலை, ஒன்றுமே இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னும் தெரியல. சரி நான் வந்துட்டு சாண்ட்விச் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சரி, இதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சோம் அப்படின்னாக்கா அவங்களும் வந்து சாப்பிடுவாங்க இல்லையா. நான் நல்ல வேளை இந்த வத்தல்லாம் வந்து ஊர்லேருந்தே ஒரு ரெண்டு ரெண்டு பாக்கெட் எல்லாத்துலேயும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி ஏதாவது வெஜ்ஜீஸ் இல்லாத அன்னைக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு அதுதான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இந்த வத்தலில் தான் நீங்கள் குழம்பு வைக்க போகிறீங்க அப்படின்னாக்கா வத்தலை வந்து நல்லா அலசிட்டு அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு ஒரு மணி நேரம் கழித்து தண்ணி கொட்டிட்டு நம்ம சமைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அண்ட் வந்துட்டு எடுத்து வந்த திங்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயும் ரீஃபில் பண்ணி வைக்கணும் இல்லையா. ஸோ அந்த வேலையும் அப்படியே சைட் பையாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஈவினிங் போல் பசங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு பாதாம் பால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாதாம் பருப்பும் ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ ஊருக்கு போயிருந்ததில் இந்த காஃபி பொடி வந்து ரொம்பவே பிடிச்சிருச்சு. இது என்ன காஃபின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டாட்டாவோட கிராண்ட் காஃபி அப்படின்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக இது ரொம்ப பிடிச்சி போயிட்டதுனால இதுலேயும் ஒரு பேக்கெட் மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி அப்படின்ட்டு உங்களுக்கும் காமிக்கிறேன், நீங்களும் வேணால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கிராண்ட் காஃபி டாட்டாவோடது. ஸோ அது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ரீஃபில் பண்ணி வச்சிட்டேன். எல்லாமே இந்த பாக்ஸில் தான் கொட்டி வச்சுருக்கேன். இன்னுமே என்னோடய காஃபி சுகர் அந்த பாக்ஸ் எல்லாமே வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதில் அதுக்கப்புறம் கொட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் வந்துட்டு ரைஸ் வச்சுட்டு ஒரு பக்கம் எனக்கு காஃபி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டுக்கிட்டு இருக்கேன். காஃபி குடிக்காமல் பார்த்திங்கன்னா எதையோ மிஸ் பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி குடிச்சிட்டு நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டுட்டேன். காஃபி குடிக்கலைன்னா எதையோ ஒன்று மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு உங்களுக்கும் தோணுமா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்துட்டு இங்கே பார்த்திங்கன்னா வத்தல் குழம்பு வச்சுட்டேன். எக்கு வந்து பாயில் பண்ணியிருக்கேன். அதோட பார்த்திங்கன்னா ரைஸும் வடித்து வச்சுருக்கேன். ஸோ சிம்பிளான ஒரு லஞ்சு தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். எதுவுமே இல்லை அப்படின்னாக்கா இப்படியும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து குக் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட்டு டைம் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இது அப்படியே வந்துட்டு நெக்ஸ்ட் டே அன்றைக்கி டே வந்து அப்படியே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறது அந்த மாதிரியே வந்து போயிடுச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஈவினிங் போல் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு லூலு வந்துட்டோம். லாஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு நிறைய பேர் இந்தியா ஹவுஸ் வந்து மிஸ் பண்ணுவோம் அக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நானும் தான் மிஸ் பண்ணுறேன். இன்ஷால்லா நிறைய சஜஷன்லாம் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் எப்படி பண்ணலாமே அம்மா அத்தாவை மிஸ் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டுலாம். நான் அது எல்லாமே யோசிக்கிறேன். இன்ஷா அல்லா அல்லா எல்லாத்துக்குமே துணையாக இருப்பான்னு நம்புகிறேன். அண்ட் வந்துட்டு கொஞ்சம் மீன் அது எல்லாமே வாங்கிட்டு போகலாம், ஒன்றுமே இல்லை இல்லையா, அதனால வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் எல்லா திங்ஸும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லூலு வந்தாச்சு.
இந்த நண்டு வாங்கும் போது நமக்கு ஒரு டவுட் இருக்கும், இந்த நண்டு வந்து நல்ல நண்டாக இருக்குமா இல்லை நல்லா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து நண்டு எப்படி பார்த்து வாங்குவேன்னா, நண்டை வந்து நம்ம அந்த கொடுக்கை பிடிச்சி தூக்கும்போது இந்த கொடுக்கு பிய்யக்கூடாது. கொடுக்கெல்லாம் பிய்யாமல் அந்த நண்டோட பாடியிலே வந்து ஒட்டி இருந்துச்சு அப்படின்னாக்கா நண்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம். அண்ட் வந்து நண்டு வந்து அழுந்தக்கூடாது, நல்லா வெயிட்டாக இருக்கணும். வெயிட்டாக இருந்துச்சு அப்படின்னாக்கா உள்ளே வந்து அந்த சதெல்லாம் நிறையா இருக்கும். அந்த ஒரு எம்டி நண்டாக வேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் தூக்கி இப்படி பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்கணும். அப்படி பார்த்து வாங்குங்க. ஆனால் அப்படிலாம் வாங்கியுமே ஒரு ரெண்டு நண்டு எனக்கே சொதப்பலாக தான் இருந்துச்சு. ஸோ ஆனால் எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது இப்படி தான், நண்டை நல்லா தூக்கி பார்த்தா வெயிட்டாக இருக்கணும், அண்ட் வந்து கொடுக்கெல்லாம் பிச்சுக்கிட்டு வரக்கூடாது அப்படிம்பாங்க. ஸோ ஃபைனலி நண்டு அதெல்லாமே வாங்கியாச்சு. இந்த சகில் குட்டிக்கு இந்த நண்டு இதெல்லாம் பார்த்தா அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும் போல். சீ ஃபுட் லவ்வர் அவர், சீ ஃபுட்னு இல்லை நான்வெஜ் லவ்வர் அவர். எனக்கும் க்ளவுஸ் கொடுங்கன்னு கேட்டு வாங்கி எல்லாத்தையும் தூக்கி பார்த்துருவான். அவனுக்கு அது ரொம்ப பிடிக்கும் அதை பார்க்கறது. அண்ட் வந்துட்டு இங்கே வந்து இந்த டேஸ்ட்டுக்காக சாம்பிள் பீஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இதையுமே சாப்பிட்டு பார்த்தோம், ஆனால் வாங்கலை. ஸோ அதோட கிளம்பி அப்புறம் வந்து தக்காளி அதெல்லாமே இல்லை இல்லையா, ஸோ அதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெஜ்ஜு செக்ஷனுக்கு வந்தாச்சு. ஏதாவது ஒன்று சொல்லுவீங்களே, சொல்லுங்கள், என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்லணும்? ஆ, எல்லாமே நாங்களே செய்றோம். எடுக்கிறதுல இருந்து வைக்கிறதுல இருந்து எல்லாமே நாங்க தான்.
சின்சியராக ஷாப்பிங் பண்ணுறீங்க, தெரியாதே சொல்லு, என்னவா?
வாங்கினோம்னா இந்த டப்பா ஃப்ரீ. இது காஞ்சி போனதுக்கு அப்புறம் நீங்க தின்னீங்கன்னா இருக்கலே இதுதான் ரொம்ப காரமான சில்லியா.
ம் அப்படியா?
ஆமா, இது காஞ்சி போனதுக்கு அப்புறம் நம்ம எப்படி சாதாரணமான சில்லியை காய வச்சு இது பண்றோம்.
ஓ,
இந்த புள்ளிகள்லாம் எப்படி இருக்கு?
இந்த புளியே எப்படி இருக்கு பாரு. இதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில சாப்பிட்டது, ஆனால் இதெல்லாம் எப்படி இருக்கு பாத்தியா?
இந்த புள்ளிக்கு
ம் ப்ரோ அங்கே இருக்காங்க. இந்த அண்ணா யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களும் நம்ம சிட்டி ஃபேமிலி தான். நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருக்கேன் நம்ம சிட்டி ஃபேமிலி, ஆனால் வந்துட்டு வீடியோவில் காமிச்சது கிடையாது. பட் இந்த டைம் நான் எங்களை காட்டணும்னு நினச்சேன். ஏன்னாக்கா இவங்க ஃபேமிலி வந்து இந்தியாவில் இருக்குது, ஆனால் வந்து ஜித்தாவில் இவங்க இருக்கிறதுனால நீங்கள் அவங்கள பார்த்தீங்களா அப்படின்ட்டு நம்ம சேனலை பற்றியும் எங்களை பற்றியும் தான் பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ், அவங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி. அண்ட் வந்துட்டு இவங்க எங்களை இன்றைக்கி பார்க்கவும் ரொம்ப ஹாப்பியாக ஆகிட்டாங்க. அண்ட் வந்து வீடியோ கால்லாம் பண்ணிவிட்டு அவங்க ஃபேமிலியோடலாம் பேசிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, அவங்க ஃபேமிலிக்காக இவங்களை நம்ம சேனல்லேருந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளிப்பிங் எடுத்திருந்தேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். உங்களை உங்கள் ஃபேமிலி அன்றைக்கி பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம். அதுக்கப்புறம் எங்களோட ஷாப்பிங்கும் முடிஞ்சிடுச்சு. சகில் குட்டியும் எப்பா எப்படா முடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஆள் வந்து டயர்டாக ஆகிட்டான். கிடையாது, இப்போ என்ன பண்ணுவேன்? கிடையாது கிடையாது கிடையாது.
எனக்கு கூட தான் மலபார் வேணும். நான் இப்படி காமிக்கிறேன், உங்கள் டேடி வாங்கி தராங்களா? ஆ,
அதுக்கு என்னால என்ன பண்ண முடியும்? வெறும் ஒரு ரியால் தான்.
எனக்கு கூட மலபார் வேணும், நான் காமிக்கிறேன் மலபாரில் உள்ள ஜுவல்ஸு.
அதுக்கு என்னால என்ன பண்ண முடியும்?
நீ ஏதாவது பண்ணு.
எது?
அவன் வந்து அடிக்கடி அதை கேட்குறான், நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க.
ஆமா
நான் கூட மலபாரில் கேட்குறேன், நீங்கள் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க. அப்போ நீங்கள் பார்ஷியாலிட்டி பார்க்குறீங்க.
ஆமா, எல்லா விஷயமே தான்.
ஆமாண்ணா அப்படி நடிக்கிறான் பாருங்க.
வாங்க வாங்க.
அது கொடுங்க, அவன் என்னமோ இதை கேட்குறான். டாய்ஸ் டூ ரியால் கேட்குறான்.
எதுக்கு? ஏய் சேஞ்ச் இல்லடியா? இல்ல, நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம்.
இல்லை,
அதுல இருக்கிற அந்த ஒரு காருக்கு நீ ஆசைப்படுறியா?
ஹேண்ட்பேக் லவருக்கு ஹேண்ட்பேக் கேக்.
அங்க பாரு, அங்க இருக்கு பாரு.
அது ரியல் காரா வச்சிருக்காங்க.
ஏய் கேட் கேட் மாதிரி இருக்கு.
எங்களோட ஷாப்பிங் அலப்பறை எல்லாமே முடிச்சுட்டு அதோட வந்து கிளம்பியாச்சு லூலுலேருந்து. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேக் எல்லாமே இருந்துச்சு. ஷகில் குட்டிக்கு தான் அடுத்து வந்து பர்த்டே வரும். ஸோ அதுக்கு வந்துட்டு கேக்கு ஆர்டர் கொடுக்கலாமா இல்லை செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்த்துக்கிட்டே வந்துட்டு வந்துட்டோம்.
கொரசான் நம்ம ட்ரை பண்ணி தான் படுக்கிறோம்.
சகீம் குட்டிக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கிரேவிங் வந்துருச்சுன்னா அதை வந்து என்ன செய் செய்யின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். இன்றைக்கி அப்படி தான் கொர்சான் வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். சம்டைம் வந்து தூக்கம் வரல அப்படின்னாக்கா நடுராத்திரியில் எழுந்திரிச்சு வந்து செஞ்சிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி அலப்பறைகள் தான் எங்கள் வீட்டில் நிறைய நடக்கும். என்ன ஒரு அதிசயம் அப்படிங்கிற மாதிரி நான் கிச்சனுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடியே என் ஹஸ்பண்டே பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸையும் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டாங்க. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு நான் வந்து டின்னர் வந்து கிரேவியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடியே வந்து ஓரளவுக்கு கிச்சனில் இருந்த திங்ஸ் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா அந்த வெஜ்ஜீஸ் அதெல்லாமே எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டாங்க. நண்டெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே போயிடுச்சு. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. இருந்தாலும் இதெல்லாம் என்கரேஜ் பண்ணுற விஷயந்தான். அடடே மழை வரா மாதிரி இருக்குது பாருங்க அப்படின்லாம் சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன். உனக்கெல்லாம் செய்கிறதே பெருசு, இதில் வேறு என்ன கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதோட வந்துட்டு இன்றைக்கி மதியம் போல் நான் சிக்கன் குழம்பு வச்சுருந்தேன். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பீசஸ் எதுவுமே இல்லை, ஆனால் கிரேவி மட்டும், அதாவது குழம்பு மட்டும் இருந்துச்சு. அதில் ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு முட்டை மாதிரி அப்படி வந்து கொதிச்சதுக்கப்புறம் உடச்சி ஊற்றி லைட்டாக வந்து ஒரு கலக்கு கலக்கி விட்டோன்னா அப்படியே முட்டை கிரேவியாக ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்துட்டு நம்ம சப்பாத்தி இல்லை குபூஸ் ஏதாவது தொட்டுட்டு சாப்பிட்றலாம். இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து வெளில வேறு போயிட்டு வந்தேன்னா அதனால் டயர்டாகிடுச்சு. அதனால் கிரேவியை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு குபூஸ் மட்டும் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எங்கள் வீட்டில் குபூஸ் அப்படின்னாலே எல்லாம் தலை தெறிக்க ஓடுவாங்க. இருந்தாலும் டயர்டாக இருக்கும் போது அதை தாண்டி வேறு எதுவும் இன்றைக்கி பண்ணுறதுக்கு இல்லை. ஓகே எக் கிரேவி மாதிரி இருக்குது அப்படிங்கும் போது அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் சாப்பிட்ருவாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இதில் ஒரு நாலு முட்டையை உடச்சி ஊற்றி அப்படியே லைட்டாக ஒரு கலக்கு கலக்கி விடணும். அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் பீசஸோடு அப்படி கிரேவியாக சூப்பராக ரெடி ஆகும். நீங்களும் உங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு மட்டும் இருக்குது, வேறு எதுவுமே சைட் டிஷ் இல்லைன்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
லைட்டாக வந்து சிம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே கொதி வரட்டும். நான் உங்களுக்கு ஃபைனலாக இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு காமிக்கிறேன். அண்ட் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் வந்து எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ஸ் வந்து நிறையா கொடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் வந்துட்டு லைக் பண்ணுங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சின்னா. அண்ட் என்கிட்ட ஏதாவது நீங்கள் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணிக்கிறேன். அண்ட் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறையா ரமதான் விலாகு, இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்ஸ் எல்லாமே நிறைய இனி நம்ம சேனலில் வரும். ஸோ இப்போ நம்ம விலாக் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம் நைட் ரொட்டீனை. இப்போ நம்ம சிக்கன் கிரேவி எக் கிரேவியாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் சில எமர்ஜென்சி டைமில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு அந்த குக்கர்லாம் வந்து நான் இங்கே தண்ணியில் போட்டுடுறேன். இதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நிறைய வேலை இருக்குது, இதெல்லாம் வாஷ் பண்ணணும். என்னடா இது இவ்வளோ திங்ஸு சேர்ந்துருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது எல்லாமே ஷேர் பண்ணுறேன். நைட்டு டின்னர் முடிச்சுட்டு நம்ம கிச்சனுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முன்னாடி கழுவி வச்ச இந்த பாத்திரம்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து இதெல்லாம் கழுவ ஆரம்பித்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் ஈஸியாக வந்துட்டு வேலை முடிகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இல்லை அது மேலேயே வச்சோம் அப்படின்னாலுமே அந்த திங்ஸு நனைஞ்சு போயிட்டு வைக்கிறதுக்கும் இடம் இருக்காது. அதனால் முதல் வேலையாக பார்த்திங்கன்னா அது எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். நைட்டு வந்து நம்ம கொஞ்சம் அலுப்பு படாமல் இந்த வெசல் வாஷிங் மட்டும் முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா மார்னிங் வந்து ரொம்பவே ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். ஹபி வந்து கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க, உன் டிஷ்வாஷர் எங்கம்மா அப்படின்ட்டு. இந்தியாவில் இருக்குது, என்ன தான் இங்கே தூக்கிட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அங்கே இருந்த வரைக்கும் கஷ்டம் இல்லாமல் இருந்துச்சு. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் திரும்பியும் இந்த ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்கள் எவ்வளோ இந்தியா வீட்டை மிஸ் பண்ணுறீங்களோ அதை விட நான் டபுள் மடங்கு மிஸ் பண்ணுறேன். பட் எல்லாமே என்ன, நம்ம கணவரோடு இருக்கணும் அப்படிங்கும் போது இதெல்லாம் வந்துட்டு நமக்கு ஒரு விஷயமாவே தெரியாது. கஷ்டமாக இருந்தால் கூட அதை வந்து நம்ம இஷ்டமாக ஏற்றுக்குவோம் இல்லையா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் அது வந்துட்டு ஒரு இந்த ஒரு ஹாப்பினஸ்க்கு இடையில அது வந்துட்டு ஒரு விஷயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம கடந்து போயிடுவோம். அப்படி தான் அங்கே இருக்கிற லைஃப் வந்து அப்படியே வேறு மாதிரி இருக்கும். அப்புறம் இங்கே வந்தால் அது வேறு மாதிரி இருக்கும். இங்கே நிறைய ஹாப்பினஸ் இருக்கும், எல்லாம் ஒன்றா இருக்கும், எல்லாம் ஒன்றா சாப்பிட்றோம் அப்படிங்க ஒரு ஒன்றாவே இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். அங்கே இருந்தாக்கா எல்லாமே ரொம்ப ரொம்ப சொகுசாக இருந்தாலுமே வந்துட்டு அவங்கள நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுவோம். அது ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இங்கேக்கும் அங்கேக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ்.
ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காதுன்னு சொல்கிற மாதிரி. எப்போதுமே நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னாக்கா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி இந்த நிமிஷம் இருக்கிற ஒரு ஹாப்பினஸ் நம்ம அதை அனுபவிச்சுக்கணும். நாளைக்கு எப்படி இருப்போம் அப்படிங்கிறத நாளைக்கு பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கான இந்த நாளை வந்து நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு பார்க்கணும். நம்மளும் ஹாப்பியாக இருக்கணும், மற்றவங்களையும் ஹாப்பியாக வச்சுருக்க ட்ரை பண்ணணும். அதுதான் வந்து நான் எனக்குள்ளே சொல்லிக்கிறது, உங்களோடையும் ஷேர் பண்ணுறது. சந்தோஷமாக இருங்க அப்படின்ட்டு. சந்தோஷமாக உங்கள் ஃபேமிலியை வச்சுக்கோங்க, நீங்களும் சந்தோஷமாக இருங்க. எங்களுக்காக துவா செய்யுங்க. எங்களோட துவாக்களில் நீங்கள் எப்போதும் இருப்பீங்க.
அப்ப நாங்களாம் வேலை செய்யறதுக்காகவே இருக்கோம்னு நீங்க சொல்றீங்க, அப்படியா?
ஆமா. அப்படி கிடையாது. இருந்தாலும் எங்களுக்கு அதுல ஒரு சந்தோஷம். நீங்க சட்டி பாத்திரத்தை கழுவுறத அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு உங்களை கலாய்க்கிறது. செய்யுங்க செய்யுங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல கழுவுறதுக்கு ஒரு மிஷின் இங்க வரும்.
ஆ, வாங்க அந்த மிஷின் போய் தூங்க போகுது. Bye bye, good night.
இன்றைக்கி என் ஹபி வந்து பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபன்னாக தான் இருந்துச்சு. இத்தனை நாள் வந்துட்டு ஊரில் ஜாலியாக இருந்து இல்லை இப்போ கல்லூரியா அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிகிட்டு இருந்தேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் வளர்க்கத்தான் செய்கிறேன், இன்னொரு மிஷின் வந்து கழுவோம் அப்படின்னு ஆள் எஸ்கேப்பு. ஸோ அதுக்கப்புறம் வெசல் வாஷிங் எல்லாமே முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு அடுப்பெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அடுப்பை வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணி விட்டுருவேன். அப்போ காலையில் பார்க்கும்போது பளிச்சுன்னு இருக்கும் இல்லையா, அதனால மறக்காமல் மறக்காமல் நான் செஞ்சிடுற வேலை அப்படின்னாக்கா இதுவும் ஒன்று தான். அடுப்பை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்பை ஃபுல்லாக தொடச்சி வச்சிடுறது. ஸோ இது வந்துட்டு செஞ்சிட்டோம் அப்படின்னாலே வந்து நாளை பொழுது சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு நான் என் மைண்டுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கே தெரியல, ஒன் மந்த் மாதிரி அங்கே நல்லா ட்ராவல் அப்படி இப்படி இருந்ததில் இனி என்ன மாதிரி விலாக் போடணும் அப்படின்ட்டு. என்னோடய க்ளீனிங் ரொட்டீன் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும், ஒரு மாதிரி எனர்ஜெட்டிக்காக மோட்டிவாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவீங்க. ஸோ என்ன மாதிரி விலாக் வேணும்னு ப்ளீஸ் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்துட்டு க்ளீனிங் பார்த்திங்கன்னா என்னோடய கவுண்டர் டாப் அண்ட் அடுப்பு எல்லாத்தையுமே ரெண்டுலேருந்து ரெண்டு டைமாவது தொடச்சிருவேன். அப்போ பளிச்சுன்னு இருக்கும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். காலையில் வந்து ஸ்கூலுக்கு கிளப்புறது வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் வந்துட்டு நான் யூஸ் பண்ணியிருந்தேன் இல்லையா அந்த பூச்சி மருந்து, அது வந்துட்டு என்ன அப்படின்ட்டு வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க. கல்ஃபில் இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து நெக்ஸ்ட் டைம் அந்த ஷாப்புக்கு போயிட்டு அதை வந்து ஃபோட்டோ எடுத்து இல்லை வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஆனால் அந்த மருந்து வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஒன் டே ஃபுல்லாக வந்து வீட்டில் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணுங்கள். Okay, kitchen counter top and cleaning வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. இதோட வந்துட்டு இந்த சிங்க் ஏரியாவை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு எனக்கு வந்து இந்த ஃப்ளோரை வந்து கூட்டி விட்டுட்டேன் அப்படின்னாக்கா என்னோடய நைட் ரொட்டீன் என்னோடய கிச்சன்லேருந்து ஓவர். இதுக்கப்புறம் நான் எந்த வேலையும் செய்கிறதா இல்லை, இதோட போயிட்டு படுக்க வேண்டியதான். ஸோ நீங்களும் கிச்சனை வந்து நைட்டில் இந்த மாதிரி எல்லா வேலையும் முடிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய வந்து க்ரீன் ஹார்ட்ஸ் வந்து கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நான் வந்து கமெண்ட்ஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
அண்ட் இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இனி ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.